மின்னார் தடமதில் சூழ் வில்லிப்புத்தூர் என்றொருகால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னால் கிளி அறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மேல் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து. சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மரவடியாம் நீள்கடலுள் என்றும் புனையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்குமனையாம் திருமார்க்கரவு. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோளும் தடக்கையும் என் கண் முன் வந்து தோன்றிடினே. மீன ராசிக்கு உண்டான 2025 சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்ருக்கோம். இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு மணி 9:44க்கு இந்த சனி பெயர்ச்சியானது கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ மீனராசிக்கு தான் நம்ம பலன் பார்க்குறோம். மீனராசிக்கு தான் சனி பகவான் பெயர்ச்சியாகி வர்றாங்க. இதுக்கு சரியான தமிழ் தேதி அப்படிங்கிறது குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி இரவு 9:44க்கு நடக்குது. இதுக்கு இந்த சனி பெயர்ச்சி நேரத்தில் என்ன செஞ்சால் யோகத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதாவது நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணக்கூடியவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போய் நவ கிரகங்களை பார்த்து வழிபட்டு வந்தால் சனி பகவானை ஏற்படக்கூடிய குற்றங்கள் அப்படிங்கிறது, குறைகள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும் நிச்சயமாக. அதுக்கு தான் நவகிரகத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, பெருமாளை வழிபாடு பண்ணக்கூடியவங்க மீன ராசியே பெருமாளுடைய ராசி, திருப்பதி பெருமாளுடைய ராசி தான் மீன ராசி. ஏன்னா அங்கே தான் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அவர் வச்சிருக்காரு. அங்கே இன்னைக்கு சனி வேற வந்திருக்காரு. அவரும் சனிக்கும் பெருமாளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஸோ பெருமாளை வழிபாடு பண்ணக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் ஹனுமனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். பெருமாளே ஹனுமனை நம்பி தான் மகாபாரத போரில் ஜெயிச்சார். சப்த சிரஞ்சீவியில் அனுமன் ஒருத்தர். பெருமாள் எப்படி சார் வந்து மகாபாரத போரில் ஜெயிச்சார்னா, பெருமாள் ஓட்டின தேரில் இருந்த கொடியினுடைய உருவம் அனுமனுடைய உருவம். ஸோ அப்போ இந்த பெருமாளுடைய அமைப்பு கொண்ட மீனராசி அனுமன் வழிபாடு சிறப்பு. ஏன் அனுமன் வழிபாடு சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, 12 7 8 அன்பான் 10 5 4 இருந்திட 8 2 சனி இருந்திட்டானால் தனமுயிர் சேதமாகும், தனிச்சிறை மானபங்கம், தன்னறிவாளை மோசம், மாடி விட்டு மனை விட்டு மருது மாநகரம் ஏகுவானே அப்படின்னு பாடல். என்ன சொல்லுது இந்த பாடல்னா, சனி பகவான் ஜென்மத்தில் வரக்கூடாது. இப்போ உங்களுக்கு மீனராசிக்கு ஜென்மச்சனி, சந்திரன் மேலே சனி வரக்கூடாது, 2ல் வரக்கூடாது, அதே மாதிரி 4ல் வரக்கூடாது, 10ல் வரக்கூடாது, 5ல் வரக்கூடாது. இந்த இடங்களில் வரக்கூடாது. வந்தால் மாடி விட்டு மனை விட்டு உயிர் சேதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான பாடலை இங்கே வைக்கிறாங்க. அப்போ ஜென்மச்சனி அப்படின்ற ஒரு கான்செப்டை கொடுக்குறாங்க. பொதுவாக ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நமக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் கோச்சார கிரகத்துக்கு நம்ம பலன் சொல்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் கோச்சார கிரகத்துக்கு 20% பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு.
மற்ற 80% சுயஜாதகம் தான் ஒரு பலனை முடிவு செய்யும். மனசாட்சிக்கு விரோதமாக பலன் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் கோச்சாரத்துக்கும் சுயஜாதத்துக்கும் இருக்குமான தொடர்பை நான் இங்கே வந்து விளக்கி காட்டுறேன். ஸோ இப்போ இந்த 20% பலன்களில் எங்களுக்கு நடக்குமா நடக்காதான்னு கேட்டிங்கன்னா அதை உங்கள் சுயஜாதகம் தான் முடிவு செய்யணும். அப்போ இந்த 20% சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அப்போ இது எப்படி நடக்கும், பெருசாக நடக்குமா சின்னதாக நடக்குமா அப்படின்னு கேட்டால், உங்கள் சுயஜாதகம் சப்போர்ட் பண்ணால் பெருசாக நடக்கும். உங்கள் சுயஜாதகம் இதுக்கு சப்போர்ட் பண்ணல, ஒரு நெகட்டிவான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அது சுருக்கமாக குறைவான கெடு பலன்கள் கொடுத்துட்டு ஒதுங்கி போயிட்டே இருக்கும். இதுதான் Rasi palangal இருக்கக்கூடிய உண்மை நிலை அப்படிங்கிறது. மீன வீடு குரு பகவானுடைய வீடு. அங்கே குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரத்தை தன் வீட்டுக்குள்ளேயே கொடுத்துருக்காரு. பூரட்டாதி 2, 3, 4 பாதங்களா இல்லை, நாலாவது பாதத்தை மட்டும், அதாவது தன் வீட்டில் தன் நட்சத்திரத்தை ஒரு பாதம் மட்டும் தான் கொடுத்துருக்காரு. மற்ற கிரகமான சனிக்கும் புதனுக்கும் முழு நட்சத்திரங்களை கொடுத்துட்டாரு. ஆனால் தனக்கு மட்டும் ஒரு நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டார். அதாவது நம்ம என்ன செய்வோம், வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா உணவை அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டு நம்ம கம்மியாக எடுத்துக்குவோம். அந்த வேலையை தான் குருபகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் பண்ணியிருக்கார். வந்தவங்களுக்கு மதிப்பு கொடுத்துட்டு தன்னுடைய மதிப்பை குறைச்சிக்கிட்டார். அதுதான் உண்மை. ஆனால் இந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் கொண்ட இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ ராகு பெயர்ச்சி ஆகிட்டார். பெயர்ச்சி மே 14ஆம் தேதிக்கு மேலே பெயர்ச்சி ஆகிட்டார். 18ஆம் தேதி மீனத்திலேருந்து கும்பத்துக்கு போயிடுவார். அப்போ வந்து டோட்டலாக மன அழுத்தம், குழப்பம், அடிக்ஷன் இதுலேருந்துலாம் வெளியில் வந்துடுவீங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது சனி பகவான் மேலே வருவார், கும்பத்துலேருந்து மீனத்துக்கு வருவார். அப்போ குழப்பம், கவலை, சோம்பல் இதெல்லாம் கொடுத்துருவார். அப்போ இதை வந்து தவிர்க்க முடியுமானா கண்டிப்பாக தவிர்க்க முடியும். இறை வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகளில் இருந்தால் மட்டும், இறைவனை நம்பி வணங்கினால் மட்டும் இது நடக்கும். குறிப்பாக அனுமன் வழிபாடு. ஏன்னா பூரட்டாதி 4ஆம் பாதம் அப்படின்றது அனுமனுக்கு தொடர்புடைய நட்சத்திரம். அதே சமயத்தில் உங்களுக்கு 4ஆம் இடத்துல கூடிய குரு பகவான் சொத்து, வீடு, வண்டி, வாகனம் இந்த யோகங்களை கொடுப்பார். ஏன்னா கேந்திரத்தில் ஏறிட்டார் இல்லைங்களா, அதனால 6ஆம் இடத்துல கூடிய கேது பகவான் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். அதை மாற்றுக்கிறதுக்கு இடமில்ல. அன்டைமில் இரவுக்கு மேலே எங்கேயும் பயணம் போகக்கூடாது. இரவுக்கு மேலே பயணம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பாதிப்பை உங்கள் உடல் ரீதியாக கொடுத்துரும். இன்னொரு 18 மாத காலகட்டத்துக்கு இந்த பாதிப்புகள் உண்டு. இதே 18 மாதத்துக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் உண்டு. வெளி உணவுகள் எடுத்துக்க வேணாம், வீட்டிலேயே சாப்பிட்லாம், வீட்டு உணவுகள் சாப்பிட்லாம். எங்கே போனாலும் வீட்டு உணவுகள் எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லை வெளியில் சாப்பிட்டீங்கன்னா அது பிரச்சனைகள் பெரிய அளவில் வெடிக்கும். அப்புறம் காரணம் சின்னதாக இருக்கும், ஆனால் அதனால் சந்திக்கிற தொந்தரவு பெருசாக இருக்கும். அந்த தொந்தரவு வெளியில் கூட சொல்ல முடியாது, மனசுக்குள்ளே குமரக்கூடிய அளவுக்கு அந்த தொந்தரவுகள், வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். வயிறு, வயிற்று வலி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு மீனராசிக்கு உண்டு. அதனால் உணவு பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாடாக இருங்க அப்படின்றத நம்ம கேட்டுக்கிறோம். மீனராசிக்கு சொத்து, வீடு, வண்டி, வாகனத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான குறைகளும் இல்லை, நல்லா இருக்குது. ஆனால் கவலைகள், சோம்பல் இதெல்லாம் கொடுத்துரும். வெளியூர் வெளிநாடு பயணங்களை குறைச்சிக்கிறது நல்லது. முடிந்த வரைக்கும் புதிய புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு சிறப்பு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை.
செல்போனை ஒதுக்கி வச்சிடணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். செல்போன் இனி கையை விட்டு கீழே வச்சிருவீங்க அப்படின்றதான் பூரட்டாதி நட்சத்திரங்காரங்க இனிமேல் செய்ய போகிறீங்க. ஏன்னா இப்போ எக்ஸாம்லாம் வந்துருச்சு. ஸோ இனிமேல் செல்போனை தொட மாட்டீங்க. செல்போன் அடிக்ஷன்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. அதுக்கு இறைவனுடைய துணை வேணும் அப்படின்றதான் நம்ம சொல்லக்கூடியது. சரி, இப்போ மீனராசி போவோம். மீனராசினுடைய குணாதிசயங்கள் என்ன, கிரக நிலைகள் என்ன, பலன்கள் என்ன அப்படியே வரிசையாக பார்த்துருவோம். மீனராசினுடைய குணம் அப்படிங்கிறது ரெண்டு மீன்கள் துள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உருவமைப்பு தான் மீனராசி. மீனராசியில் சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அங்கே இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது குருவினுடைய வீடு அப்படிங்கிறதுனால நல்ல குணங்கள், நல்ல எண்ணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். மீனராசிக்கு பொதுவான பலனில் ஒன்று இருக்குது, காதல் செட் ஆகாது. லவ் பண்ணால் ஃபெயிலியராக தான் ஆகும் மீனராசி மட்டும். லவ் மேரேஜ் நடக்காது மீனராசிக்கு. ஏன்னா அங்கே புதன் நீச்சம், சுக்கிரன் உச்சம். அதே நேரத்தில் மீனராசிக்கு பொதுவான கான்செப்ட் என்ன, திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், உத்தமமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தியல் இருக்குது. ஸோ இப்போ மீனராசிக்காரங்களுடைய குணம் அப்படிங்கிறது உயர்வான குணம், உயர்வான எண்ணம், பாரம்பரியத்தை மதிக்கணும், பாரம்பரியத்தை காப்பாற்றணும், பெரியவங்களை மதிக்கணும். அதாவது மீன்கள் எப்படி எல்லா நேரமும் தூய்மையாக இருக்குது, தூய்மையை விரும்புதோ அது மாதிரி ஒரு அசுத்தமான விஷயங்களோட தூய்மைப்படுத்தி பார்ப்பாங்க. தங்கள் குடியிருக்கிற இடத்த வந்து ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள் இதெல்லாம் நிறைய இருக்கும். கால் சம்மந்தப்பட்ட, பாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை மீனராசி சந்திக்கும் வாழ்க்கையில். மீனராசிக்காரனுடைய கேரக்டர் அப்படிங்கிறது நல்ல குணம், கணக்கு வழக்கில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. யாருக்கு உதவணும் யாருக்கு உதவக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். அதே நேரத்தில் இந்த மீனராசிக்காரங்களால் எப்போதுமே இன்னொருத்தருடைய வாழ்க்கை பாதிச்சுக்கிட்டே இருக்கும் ஏதேனும் ஒரு வகையில். ஒன்று, மீனராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கலாம், அதனால் அவர் தம்பி திருமணம் பண்ணாமல் இருக்கலாம். இல்லை இவருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம், அதனால அவரும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம். இப்படி ஏதேனும் ஒரு வகையில் இவருடைய மீனராசிக்காரனுடைய சகோதரத்திலேயோ குடும்பத்திலேயோ இவரை இட்டு அங்கே ஒரு தொந்தரவு சொல்லும். ஏன்னா மீன்கள் இரண்டும் ஒன்றை ஒன்று வாழ கவ்விக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இன்னொரு மீனுடைய வளர்ச்சியை தடுக்கிறது தான் மீனராசியினுடைய உருவ சின்னத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறது. சரி, இப்போ கிரக நிலைக்குள்ளே போயிடலாம். ஜென்மத்தில் சனி, அதான் ஜென்மம் 12 7 8 10 4 2 ஏறிட்டான் சனியே 8 2 தனமும் உயிர் சேதமாகும் அப்படின்ற பாடல். அப்போ ஜென்ம சனி அப்படிங்கிற கான்செப்ட் வருது. ஜென்மத்தில் சனி அப்படின்னா சந்திரன் மேலே சனி அப்படின்னு அர்த்தம். சந்திரன் ஒளி கிரகம், சனி இருள் கிரகம். சந்திரன் ஒளி கிரகம், சனி இருள் கிரகம். அப்போ ஒளியின் மேலே ஒரு இருள் சூழ்ந்தாச்சு. அப்போ இப்போ மனக்குழப்பம், மன சஞ்சலம், மன போராட்டம், எதை எடுத்தாலும் தப்பு தப்பாக செய்யக்கூடியது, தவறான ஆலோசனைகள், அதை கேட்க வேண்டியது, நல்ல ஐடியா கொடுக்கக்கூடிய நண்பர்களை விலக்கிட்டு ஒதுங்கிட்டு போக வேண்டியது, தப்பான ஐடியா கொடுக்கக்கூடிய நண்பர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு சகவாசம் வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறத செய்ய வேண்டியது, அதனால பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் சந்திரன் சனி சேர்க்கை சொல்லுது. சரிங்களா? இந்த சனி பெயர்ச்சி நம்ம டேட் சொல்லிட்டோம். குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க.
எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மே 18ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு கேதுக்கள் மே 14ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் ராகு. இது பயிற்சி. உங்கள் ராசி மேலே தான் இப்போ ராகு இருக்காங்க. ராகு பேராசை போக கிரகம். அவர் தன் வீட்டை விட்டு ராசியை விட்டு விலகி தன் 12ஆம் வீட்டுக்கு போகிறாரு, மறைவு ஸ்தானத்துக்கு போகிறாங்க. இதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பாதிப்புகள் உண்டா அப்படின்னா ராகு 12ஆம் வீட்டுக்கு போனால் 12ஆம் வீட்டை தொந்தரவு செய்வார்ன்றதான் உண்மை. ஆனால் அங்கே குருவினுடைய ஒளி விழுகுது. குருவினுடைய 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்க்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை சனி பார்த்து 10ஆம் இடத்தை குரு பார்க்குது. அதனால் தொழில் முயற்சிகள் ஏதேனும் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணினால் சிறப்பாக இருக்காது. முயற்சிகள் இப்போது உங்கள் சுயஜாதகம் ஒரு வேளை சப்போர்ட் பண்ணால் மட்டும் அதை செய்யுங்க. வெளிநாடு போகக்கூடிய வெளிநாட்டு பயணத்துக்கு முயற்சி செய்வீங்க, அது உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணால் மட்டும் செய்யுங்க. ஏன்னா வெளிநாடு போய் வம்பு வழக்கில் சிக்கணும், தொழில் பண்ணி வம்பு வழக்கில் சிக்கணுன்ற நேரமும் உங்களுக்கு கூட உண்டு. 12ஆம் இடம் சிறைவாசம், 12ஆம் இடம் தொழில் நஷ்டம். இந்த ரெண்டு கான்செப்டும் உள்ள இருக்குது. 12ஆம் வீட்டு ராகு அது செய்யும். ஆனால் குரு பார்க்கறதுனால அது தடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அது ஜோதிடர் கையில் இருக்குது. உங்கள் ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொடுத்து கேட்டு அதுக்கான வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் அதை செய்யலாம், தவறில்லை. அதே நேரத்தில் உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்கார்? மே 14ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு கேந்திரம் ஏறுறார். மிக மிக மிகப்பெரிய விசேஷம். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8, 10, 12 இடங்களை குரு பகவான் பார்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய உத்தமமான விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா திடீர் தனவரவு, உயில் சொத்து, டாக்குமெண்ட்டு, தான செட்டில்மெண்ட்டு, எதிர்பாராத தனவரவுகள் வருவதற்கான காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் தான். அதே மாதிரி 10ஆம் இடத்தை குரு பார்த்தா தொழில் முயற்சியை தூண்டி விடுவார். 10 சனி பார்த்தா இழுக்க இடத்தை விட்டு மாற்றுவார். அப்போ வீடா, இடமாற்றமா, தொழிலா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏதேனும் சுப விரய செலவுகளை செய்யணும். ஆனால் வெளிநாடு போகிறதோ தொழில் தொடங்குறதோ சுப விரயமாக இருந்தாலும் உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணால் மட்டும் அதை செய்யுங்க அப்படிங்கிறதான் அடியனுடைய கருத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பு அவ்வளோ சிறப்பாக மீனராசிக்கு இல்லை. படிப்பில் தடை ஏற்படுத்தும். நீங்கள் படிக்கிற இடத்துலேருந்து இடத்த மாற்றும், வேறு இடத்துல போய் படிப்பீங்க அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அதாவது ஏதேனும் ஒரு வகையில் இடர்பாடுகள் ஏற்பட்டு உங்களாலேயோ அல்லது மற்றவங்களாலேயோ ஒரு சின்ன இடர்பாடுகள் படிக்கும் இடத்துல ஏற்பட்டு மீனராசிக்காரங்க படிப்புக்காகவோ அல்ல படிப்பில் ஏதோ ஒரு விதத்தில் தடையை சந்திக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இது சுயஜாதகம் தான் முடிவு பண்ணணும். ஆனால் படிப்பில் தடை ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும், படிப்பில் இடமாற்றம் ஏற்படும். வெளிநாடு போய் படிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான காலகட்டம் இல்லை. அதை ஒரு 2 வருஷம் தள்ளி வச்சுக்கலாம், சரிங்களா? ஏன்னா ஜென்மச்சனி அப்படிங்கிறது தலையின் மீது இருக்கக்கூடிய சனி அப்படின்னு அர்த்தம். ஸோ இது சிறைப்படுதல் அப்படின்ற கான்செப்டில் வந்து வெளிநாடு போனால் அங்கே ஏதேனும் பாஸ்போர்ட்டில் சிக்கல், விசால சிக்கல் அப்படின்னு ஒரு பிரச்சனைகள் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால இதை வந்து ஜோதிடர் கையில் கொடுத்து முடிவு செய்யுங்க. தசா புத்தி அந்தரம் என்ன சொல்லுதுன்றதை பார்த்துக்கோங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்து குரு 8ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். ஆராய்ச்சி படிப்புகளுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு 12ஆம் இடத்திற்காக ஆராய்ச்சி படிப்புகளுக்கு சப்போர்ட் பண்ணும். மருத்துவ படிப்புகளுக்கு மிக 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 உத்தமமான காலகட்டம். இப்போ 12th முடிச்சுட்டு நீட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு உடனடியாக பாஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் குறைவான ஒரு அமைப்பில் தான் கிடைக்கும். டக்குன்னு கிடைச்சிது போனேன் பண்ணேன் ஜெயித்தேன் அப்படிங்கிறது இல்லை. கலைத்துறையில் புதுசாக முயற்சி பண்ணக்கூடியவங்க இறங்க வேண்டாம். பெண்கள் கண்டிப்பாக அந்த முயற்சிகள் இறங்க வேணாம். தேவையற்ற அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம். பாரப்பா 12 ஜென்மம் 2 பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிறநோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலபயமும் கிட்டும் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தேவையில்லாத வம்பு வழக்கு, அதே மாதிரி நோய் கண்டம், அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள், கண்டத்தில் போய் மாட்டிக்கிறது, இப்படி தான் பாடல் சொல்லியிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகிற முயற்சிகளும் தொழிலையும் நிறுத்தி வைங்க. ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்க, டாக்டர் படிப்பு படிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் ஷேரை வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு தான் வாங்கணும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். படிப்பு நம்ம சொல்லியாச்சு. படிப்பை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. 10th 12th படிப்பு மார்க்கு குறையும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தகப்பன் மகன் உறவு சிக்கல்களை ஏற்படுத்தலாம். தாய் மகன் உறவு சிக்கல்களை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவு சிக்கல் ஏற்படுத்தும். இதை பொறுத்த வரைக்கும் என்னதான் தீர்வு, என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் மற்றொருத்தர்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். அதாவது மீனராசிக்காரங்க வாழ்க்கை துணையிட்டையும் குடும்பத்திட்டையும் விட்டு கொடுத்து போகிறது தான் தீர்வு. சரிங்களா? அது மிகப்பெரிய ஒரு தீர்வு. அதே மாதிரி அனுமன் வழிபாடு இந்த காலகட்டத்தில் மீனராசிக்கு மிகப்பெரிய உத்தமமான ஒரு அமைப்பு. முடிந்த வரைக்கும் அதை செய்யுங்க. ஏன்னா மீன ராசி அப்படிங்கிறது சனி நிற்கிறார். சனி தான் அனுமன். சனி வந்து கூரை இல்லாத தெய்வங்கள் பேர். அனுமன் எங்கேயுமே பாருங்கள், சனி மேற்குக்கான கிரகம். பெருமாள் கிழக்கு திரும்பி இருப்பார். பெருமாளை பார்த்தபடியே வெளியே திருப்பாமல் இருப்பார் ஆஞ்சநேயர் மேற்கு பார்த்து. எங்கெல்லாம் அனுமன் வந்து பெருமாளோட இருக்கார், பெருமாள் கோயிலில் இருந்தார் அப்படின்னா கிழக்கு திரும்பி இருக்க மாட்டார், மேற்கு திரும்பி தான் இருப்பார். அதுவும் அவர் பார்த்த மேனிக்கே இருப்பார், கண்ணு கூட திரும்பாது. ஸோ அந்த மேற்கு அப்படிங்கிற திசைக்கு அதிபதியான சனி பகவான் மீன ராசியில் இருக்கார் அப்படிங்கிறனால அனுமன் வழிபாடு உங்களுக்கு ஏற்பட வேண்டிய பிரச்சனைகள்லாம் ஒதுக்கி கொடுக்கும். அசாத்திய சாதகா சுவாமின் அப்படின்னு அவருக்கு பேர். எது நடக்காதுன்னு முடிவாயிடுச்சோ அதை நடத்துறது தான் அவர் வேலை. நடக்கும்ன்ற விஷயத்துக்கு அவர் வேலையை வரவே மாட்டார். எது நடக்காதோ அதை நடத்தி வைக்கிறது தான் அனுமனுடைய வேலை. அதாவது ஒரு முறை ஜம்ப் பண்ணதில் வந்து இலங்கையை தாண்டிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நடைமுறையில் சாத்தியமே இல்லாத விஷயம். ஆனால் அவர் செஞ்சார். ஸோ அப்படிப்பட்ட அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய விசேஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகணும். எல்லா இடத்துலையும் பொறுமையை கடைபிடிக்கணும். ஏன்னா பொறுமைக்கான கிரகம் சனி உங்கள் சந்திரன் மேலே இருக்காங்க. பொதுவாகவே மீனராசிக்காரங்க வேகமும் பொறுமையும் வேகமும் பொறுமையும் இந்த அமைப்பு இருக்கும். இறை வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா குருவோட வீடு உங்கள் ராசி. அப்போ ஆன்மீகத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய தாக்குதல் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்காது அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்குது. புதிய தொழில்கள் தொடங்க வேண்டாம், அதற்கும் நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டேன். அதேமாதிரி வெளிநாடு முயற்சிகள் குறைச்சிக்கலாம், ஜோசியத்தை கேட்டு முடிவு பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு.
கலைத்துறை, அரசியலில் இருக்கவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டம். இப்போ மீனராசிக்காரங்க அரசியலில் இருக்கவங்களுக்கு இப்போல்லாம் தொந்தரவு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, இனியும் ஏற்படும். அவங்களாம் ஜோசியரை அணுகி கேட்டுக்கிறது உத்தமமான விஷயம். மீனராசிக்கு அரசியலில் சிக்கல் உண்டு. ஏன்னா அரசியலுக்கான கிரகம் சனி. அவர் வந்து உங்கள் ராசி மேலே இருக்கார். அவர் இருக்கிற பொசிஷன் சரியில்லை. ஏன்னா சனிக்கு 12ல் ராகு. இந்த அமைப்பு வந்து அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான அமைப்பு இல்லை. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு சிறப்பான அமைப்பு இல்லை. போட்டித் தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கலாம், அது உறுதி. டாக்டருக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்கேன் சார், அதை கண்டினியூ பண்ணாமலாம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கடுமையாக உழைக்கக்கூடியவங்களுக்கு இது பொற்காலம். கடின உழைப்பாளிகள், இரவு உழைப்பு செய்யக்கூடியவங்க, நைட் வாட்ச்மேனாக இருக்கக்கூடியவங்க, இல்லை இரவில் தான் நான் ஐடி ஃபீல்டில் இருக்கேன் சார், நைட்டில் தான் எனக்கு ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு ஜம்ப் பண்ண வேண்டாம். ஜாப்பில் எந்த இடையூறும் இல்லை. அதே நேரத்தில் ஜம்ப் பண்ணலாம்னு தோண வைக்கும். ஜம்ப் பண்ணிங்கன்னா ப்ராப்ளம் கொடுக்கும். வேறு கம்பெனிக்கு போனீங்கன்னா அங்கே ஏதாவது ப்ராப்ளத்தை கொடுத்துரும் ஐடி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி படிப்பு, பொருளாதாரம் இதெல்லாம் ஓரளவுக்கு சீராக தான் இருக்குது. மீனராசிக்கு பெரிய கடுப்படன்கள் எதுவும் இல்லை. மீனராசிக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.